Akilam News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ் உள்ளிட்ட பகுதிகளில் 15 வரை மழை தொடரும், நாகமுத்து பிரதீபராஜா தெரிவிப்பு. தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் பேருந்து லொரியும் மோதி விபத்து, தப்பிய உயிர்கள். பணி பகிஷ்கரிப்பால் கிழக்கில் முடங்கிய மருத்துவ சேவைகள். மட்டக்களப்பில் வயோதிப தம்பதி தற்கொலை, 12 நாட்களில் 6 பேர் உயிர் மாய்ப்பு. அதிர்ச்சி தரும் தகவல்கள். பிரதேச சபை பெண் உறுப்பினர் வீட்டின் மீது தாக்குதல். கொழும்பில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சிக்கிய பல பெண்கள். போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டிற்கு இலக்காகிய நபர் பலி. விமல் வீரவன்சவின் அசிங்கமான செயல், மஹிந்த கோட்டபாயவும் தலைமறைவு. நெல்லுக்கான விலை அதிகரிப்பு, அரிசி விலையில் தொடர்பில் வெளியான தகவல். ரகசிய உறவு, காதலர்களுடன் பெண்களின் அந்தரங்க காணொளி, பணம் பறிக்கும் கும்பல். தொடர்பான விரிவான செய்திகள். தற்போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் கிடைக்கும் பரவலான மழை எதிர்வரும் 15ஆம் தேதி வரை தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது என யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவர் பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். விவசாயிகள் அதற்கேற்ற வகையில் தங்களுடைய அறுவடை செயற்பாடுகளை திட்டமிட்டு மேற்கொள்வது சிறந்தது. மத்திய, மேல், சப்ரகமுவ, ஊவா மற்றும் தென் மாகாணங்களுக்கும் எதிர்வரும் 15ஆம் தேதி வரை மிதமானது முதல் சற்று கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. அதேவேளை இரவில் வெப்பநிலையில் ஏற்படும் வீழ்ச்சியும் ஈரப்பதன் மாற்றமும் குளிரான காலநிலையை ஏற்படுத்துகின்றன. இந்த நிலைமை மேலும் சில நாட்களுக்கு நீடிக்கும் வாய்ப்புள்ளது என்று தெரிவித்துள்ளார். தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் இன்று காலை பேருந்து லொரியும் மோதி விபத்து ஏற்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் குருந்துகக கெத்கம மற்றும் வெளிப்பெண்ண இடமாறுகளுக்கிடையில் லொரியொன்றும் பேருந்து ஒன்றும் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. விபத்து காரணமாக அந்த நேரத்தில் மாத்தறை நோக்கிய திசையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. எனினும் விபத்தில் எவருக்கும் எவ்வித காயங்களும் ஏற்படவில்லை என்பதுடன் தற்போது போக்குவரத்து வழமைக்கு திரும்பியுள்ளதாக தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் கட்டுப்பாட்டு அறை தெரிவித்துள்ளது.
கிழக்கு மாகாணத்தின் அனைத்து வைத்தியசாலைகளிலும் இன்று அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினர் பணி பகிஷ்கரிப்பை ஆரம்பித்துள்ளனர். நிர்வாக மற்றும் நிதி முறைகேடு தொடர்பில் அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகரை பதவியிலிருந்து நீக்கி அந்த பதவிக்கு வேறொரு பணிப்பாளரை நியமிக்க கோரி பணி பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி கிழக்கு மாகாணத்தில் உள்ள 2 பொது வைத்தியசாலைகள், ஒரு போதனா வைத்தியசாலை, 17 ஆதார வைத்தியசாலைகள், 52 பிரதேச வைத்தியசாலைகள் மற்றும் 113 ஆரம்ப சுகாதார மையங்களில் இந்த பணி நிறுத்தம் செயல்படுத்தப்படும். அதேவேளை அம்பாறை மாவட்டம், மட்டக்களப்பு மாவட்டம் மற்றும் திருகோணமலை மாவட்டங்களில் உள்ள அனைத்து வைத்தியர்களும் இந்த பணி நிறுத்தத்தில் இணைந்துள்ளனர் என அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினரும் அம்பாறை மாவட்ட அமைப்பாளர் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு ஏறாவூர் போலீஸ் பிரிவில் உள்ள தன்னாமுனை பகுதியில் முதியவர்களான கணவனும் மனைவியும் விஷம் உட்கொண்டு உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் தன்னாமுனை ராசையா லேனைச் சேர்ந்த 74 வயதுடைய முதியவரும் அவரது 73 வயதுடைய மனைவியுமே உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்த வயோதிப பெண் தீராத நோயால் கட்டிலில் படுத்த நிலையில் இருந்து வர அவரை கணவர் பராமரித்து வந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் கணவர் நேற்று மாலை 6 மணியளவில் மதுபோதையில் வீட்டுக்கு வந்ததாகவும் அதன் பின்னர் அறையில் இருவரும் உயிரிழந்த நிலையில் காணப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். கணவர் முதலில் தான் விஷம் உட்கொண்ட பின்னர் தாயாருக்கும் விஷம் கொடுத்து உயிரை மாய்த்து கொண்டுள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து சம்பவ இடத்துக்கு திடீர் மரண விசாரணை அதிகாரி MSM Nazeer விசாரணைகளை மேற்கொண்டு சடலத்தை பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் ஒப்படைக்குமாறு போலீசாருக்கு பணிப்புரை வழங்கியதை அடுத்து சடலங்கள் பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலையின் பிரேத அறையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஏறாவூர் பெரும் குற்றத்தடுப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை மட்டக்களப்பில் கடந்த 12 நாட்களுக்குள் 6 பேர் தற்கொலை செய்து கொண்டுள்ளமை அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. கம்பகா வெளிவேறிய எம்பரலுவ பிரதேசத்திலுள்ள srilanka பொதுஜன பெரமுன கட்சியின் கம்பகா பிரதேச சபை உறுப்பினர் தனுஜா ஸ்ரீயந்தியின் வீட்டின் மீது கல்வீச்சு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த தாக்குதல் சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தாக்குதல் மேற்கொள்ளும் காட்சிகள் வீட்டுக்கு அருகிலுள்ள CCTV கேமராவில் பதிவாகியுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பில் பிரதேச சபை உறுப்பினர் தனுஜா ஸ்ரீஜெயந்தி கம்பகா போலீசில் முறைப்பாடு அளித்துள்ளார். இதையடுத்து சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
கொழும்பின் புறநகர் பகுதியில் மசாஜ் நிலையங்கள் என்ற போர்வையில் நடத்தப்பட்ட 3 தகாத விடுதிகள் சுற்றி வளைக்கப்பட்டு 9 பெண்களும் 3 உரிமையாளர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட 3 உரிமையாளர்களும் 9 பெண்களும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இதன்போது 3 உரிமையாளர்களும் எதிர்வரும் 20ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். 9 பெண்களையும் தலா 1 லட்சம் ரூபாய் சரீரப்பிணையில் விடுவிக்கவும் சமூக நோய்களுக்கான மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்துவதுடன் மருத்துவ அறிக்கையுடன் எதிர்வரும் 20ஆம் தேதி மீண்டும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு கிரிபத்கொட போலீசாருக்கு தலைமை நீதவான் உத்தரவிட்டார். ராகம, தெரிகியோவிட்ட மற்றும் தெலிஞ்சவில ஆகிய இடங்களைச் சேர்ந்த 3 உரிமையாளர்களும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். அத்துடன் மருதன் கடவள, ரத்தோட்டை, ரத்தினபுரி, கண்டி, பொலன்னறுவ, வாதுவ, பண்டாரவளை, கடவத்த மற்றும் ராகம ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த 20 முதல் 46 வயதுக்குட்பட்ட 9 பெண்கள் பிணையில் விடுவிக்கப்பட்டனர். கடந்த 6ஆம் தேதி நீதிமன்றத்தில் இருந்து பெறப்பட்ட தேடுதல் உத்தரவின் பேரில் 3 தகாத விடுதிகளும் முற்றுகையிடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. வெலிகந்தையில் போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டிற்கு இலக்காகி நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவமானது நேற்று மாலை இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கூரிய ஆயுதத்தால் போலீசாரை தாக்க முயன்ற நபர் மீதே துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நேற்று மாலை வெலிகந்தை பகுதியில் மூவருடன் பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்றை நிறுத்துமாறு போக்குவரத்து போலீசார் உத்தரவிட்டுள்ளனர். எனினும் குறித்த மோட்டார் சைக்கிள் போலீசாரின் கட்டளையை மீறி சென்றதுடன் அதன் செலுத்துனர் பின்னர் வீட்டிற்கு சென்றுள்ளார். போலீஸ் உத்தியோகத்தர்கள் குறித்த நபரை பின்தொடர்ந்து வீட்டிற்கு சென்றபோது அவர் மண்ணாக்கத்தியால் போலீசாரை தாக்க முயற்சித்துள்ளார். இதன்போது போலீசார் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் குறித்த நபரின் கால் மற்றும் மார்பு பகுதிகளில் காயங்கள் ஏற்பட்டதுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் அவர் உயிரிழந்ததாக போலீஸ் தரப்பு தெரிவித்துள்ளது. உயிரிழந்தவர் இதற்கு முன்னர் 7 போதைப்பொருள் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் சந்தேக நபராக காணப்பட்டதுடன் தற்போது மேலும் 2 குற்றவியல் வழக்குகள் தொடர்பில் விசாரணைகளை எதிர்கொண்டு வந்தவர் எனவும் போலீசார் குறிப்பிட்டனர். மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஏனைய இருவரையும் தேடி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரிணியமரசூரியவிற்கு எதிராக முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச குழுவினர் சத்தியாகிரக போராட்டத்தை ஆரம்பித்திருந்தனர். கல்வி அமைச்சுக்கு முன்பாக இந்த போராட்டம் நேற்று மாலை ஆரம்பமாகியிருந்தது. இந்த போராட்டம் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்படும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்ட வேளை ஹரிணியமரசூரியவை தகாத வார்த்தைகளால் விமல் வீரவன்ச பேசியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது பாரிய சர்ச்சைகளை ஏற்படுத்திய புதிய கல்வி மறுசீரமைப்பு திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இந்த தொடர் சத்தியாகிரக போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தற்போது இலங்கையில் விமல் வீரவன்ச என்ற பெயர் பேசுபொருளாக மாறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இதேபோன்று மஹிந்த கோட்டபாய ராஜபக்சவுக்கு எதிராக இலங்கை மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த வேளை மஹிந்த கோட்டபாய ராஜபக்ச குடும்பத்தினர் தலைமறைவாக இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அத்துடன் ராஜபக்ச குடும்பத்துக்கு எதிராக ஊழல் வழக்குகள் பல தொடுக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அடுத்த போகத்திலிருந்து நெல்லின் விலையை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கமத்தொழில் மற்றும் கால்நடை வளங்கள் பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். சம்பா, கீரி சம்பா நெல் வகைகளின் விலையை அதிகரிக்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் அரிசி விலையில் எந்தவித அதிகரிப்பும் இருக்காது என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நெல்லின் விலையில் திருத்தம் செய்வது குறித்து ஏற்கனவே கலந்துரையாடியுள்ளதாகவும், குறிப்பாக நாடு நெல் 120 ரூபாவாக இருக்கும் என்றும் சம்பா நெல்லின் விலை 125 ரூபாவிலிருந்து 130 ரூபாவாக உயர்த்தப்படும் என்றும் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். அதே சமயம் கீரி சம்பாவின் விலை விவசாயிகளின் தரப்பை பொறுத்து 132 140 ரூபாவாக அதிகரிக்கலாம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் திருமணமான பெண்கள் மற்றும் அவர்களது காதலர்கள் இளைஞர்கள் பெண்களின் பாலியல் உறவுகளை வீடியோவாக பதிவு செய்து வீடியோக்களை இணையதளங்களில் பகிர்வதாக மிரட்டி பணம் பறிப்பது தொடர்பான புகார்கள் அதிகரித்து வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் காலி தகவல் தொழில்நுட்ப மற்றும் கணனி குற்ற புலனாய்வுத்துறையின் பொறுப்பதிகாரி KKR Alwis கூறுகையில், குற்றவாளிகள் ரகசியமாக வீடியோக்களை பதிவு செய்ய மேம்பட்ட தொழில்நுட்ப கேமராக்களை பயன்படுத்துகின்றதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த கேமராக்கள் சட்டை காலர்களில் மறைத்து வைக்கப்பட்டுள்ளன. பாக்கெட்டில் பேனா அல்லது லாட்ஜ்களில் படுக்கைகளுக்குள் உள்ளன. தனிநபர்கள் தங்கள் எஜமானிகள் மற்றும் இளம் காதலர்களுடனான பாலியல் உறவுகள் ரகசியமாக பதிவு செய்யப்பட்டு வலைத்தளங்களில் வெளியிடப்படுகின்றன. அதாவது பெரும்பாலும் தங்கள் காதலிக்கும் பெண்களை லாட்ஜ்களுக்கு அழைத்து சென்று அந்த இளம் பெண்ணின் நிர்வாண காட்சிகளை வீடியோவாக பதிவு செய்து அவர்களை மிரட்டி பணம் பறிக்க பயன்படுத்துகின்றனர். சமீபத்தில் வெளிநாட்டில் பணிபுரியும் 45 வயதுடைய ஒரு பெண் ஒரு பேக்கரியில் பணிபுரியும் ஒரு ஊழியரை காதலித்தார். அவர் அவர்களின் பாலியல் உறவுகளை ரகசியமாக வீடியோவாக பதிவு செய்திருந்தார். அந்த காட்சிகளை இணையதளங்களை பகிர்வதாக மிரட்டி இப்போது தன்னிடம் பணம் பறிப்பதாக அவர் போலீசில் முறைப்பாடு அளித்துள்ளதாகவும் தொழில்நுட்ப மற்றும் கணினி குற்ற புலனாய்வுத்துறையின் பொறுப்பதிகாரி கூறினார். இதே போன்ற ஒரு சம்பவத்தில் நோய்வாய்ப்பட்ட குழந்தையை மாந்திரங்கள் மூலம் குணப்படுத்துவதற்காக வீட்டில் தங்கியிருந்த ஒரு பேய் விரட்டுபவர் அந்த பெண்ணை அவள் கிரகத்தை தீய செல்வாக்கின் கீழ் இருப்பதாகவும் அதை அகற்ற சடங்குகளை செய்வதாகவும் கூறி தன்னுடன் உடலுறவு கொள்ளும்படி கவர்ந்தார். அவரது கணவர் வெளிநாட்டில் வேலை செய்கின்றார். புலன்களை ரகசியமாக வீடியோ பதிவு செய்த பேய் விரட்டுபவர் இப்போது மிரட்டி பணம் பறிக்கின்றார். இது தொடர்பிலான முறைப்பாடும் கிடைத்துள்ளதாகவும் அவர் கூறினார். எனவே இளம்பெண்கள் தங்கள் காதலர்களுடன் பழகும் போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும், திருமணமான பெண்கள் தங்கள் கள்ளக்காதலர்களுடனான ரகசிய உறவு வைத்திருப்பதால் அவர்கள் எதிர்கொள்ளும் ஆபத்து குறித்தும் போலீசாரால் எச்சரிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam news ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.